Hi friends, welcome to Samsasi channel. என்ன இன்னைக்கு vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா குக்கிங் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி தான் டைம் கிடச்சிது, அதனால குக்கிங் வீடியோ தான் போடலான்னு சொல்லிட்டு நான் வந்து கத்திரிக்காய் குழம்பு, அதாவது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யலான்னு இருக்கேன் மக்களே. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பார்த்தீங்கன்னா மீன் இல்லாத மீன் குழம்பு கூட சொல்லலாம். நான் செய்கிற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் எப்படி செய்வேன்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இந்த கத்திரிக்காயெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரிக்காயெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து குழம்பு செய்யறதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லிட்டு தேவையான பொருட்கள் எல்லாமே பார்க்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, தேங்காய், ஒரு துண்டு இஞ்சி, தக்காளி, மிளகு, சீரகம், மிளகாய் பொடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லிப்பொடி. இது வந்து தாளிக்கிறதுக்கு தாளிக்கிறதுக்கு என்னென்ன எடுத்து வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வெந்தயம் எடுத்து வச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா எனக்கு தேவையான அளவுக்கு எடுத்து கரைச்சி வச்சிருக்கேன். வாங்க இப்போ ஒன் பை ஒன் பையாக எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம கத்திரிக்காயை வந்து நம்ம எண்ணெயில் தான் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அதனால் ஓரளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் எனக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் சூடானது கொஞ்ச நேரம் சூடாகட்டும். சூடான உடனே நம்ம கத்திரிக்காயெல்லாம் இதுக்குள்ளே போட்டுக்கலாம். நல்லா சூடாகிடுச்சு, கத்திரிக்காய் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் வந்து நல்லா சிம்பிளே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து இது ஏன் தனியாக வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சின்னதாக இருக்குது, இது பெருசாக இருக்குது. நம்ம சின்னதை கூட பெருசோட சின்னதை போட்டோம்னா சீக்கிரம் ரெண்டுமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா சின்னது வெந்துடும், பெருசு வேகாது. அதனால கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம இந்த வந்து கத்திரிக்காயை போட்டுக்கலாம். இப்போ நம்ம சின்ன கத்திரிக்காய் இதோட சேர்த்திக்கலாம். ஓரளவுக்கு நம்ம நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வேக வச்சுக்கலாம். எண்ணெயில வேகணும், இந்த மாதிரி பிரிஞ்சு போயிடக்கூடாது, பிரியாமல் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து வதங்கிடுச்சு. இன்னும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வதங்கணும். கத்திரிக்காய் வந்து பிரியாமல் பார்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ கத்திரிக்காய் வதங்கிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயத்தெல்லாம் வதக்கிறதுக்காக நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு ஓரளவுக்கு வதங்கட்டும். வெங்காயம் இஞ்சி சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்திக்கலாம். மிளகு சீரகம் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூனு, குழம்பு மிளகாய் பொடி, மல்லித்தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா வெறும் மிளகாய் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே இதோடு சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாய் பொடினா பாக்கெட்டில் இருக்கிறது, குழம்பு மிளகாய் பொடி இல்லாமல் வெறும் மிளகாய் பொடி மட்டும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது சூடானதுக்கப்புறம் இந்த மசாலா வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு நெக்ஸ்ட் நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன்.
ம், நான் கட் பண்ணிட்டேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கடாய் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு. இப்போ தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வெந்தயம், வெங்காயம், கொஞ்சோண்டு பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டோம். பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச மசாலா இதோட சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து நான் கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த வந்து கத்திரிக்காய் இதோட போட முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மசாலா கொதிக்கிட்டு இந்த டைமில் நம்ம புளி ஊற்றிக்கலாம். புளி நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்கிட்டோம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சிரும், பிரிஞ்சு வர மாதிரி இருக்கணும். அந்த டைமில் தான் நம்ம கத்திரிக்காய் வந்து இதுக்குள்ளே சேர்க்கணும். வாங்க அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரிக்காய் சே மசாலா கூட சேர்க்கும் போது நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா பாப்பா வெளியே போயிருந்தா நானும் மறந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள் இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இது மீன் இல்லாத மீன் குழம்புன்னு கூட சொல்லலாம் மக்களே. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.